அரியலூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகில் காலியாக உள்ள உதவியாளர், மேற்பார்வையாளர் மற்றும் காவலர் பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பணியிடம் அரியலூர். For more job details, subscribe our channel Shivaje. ஒன்று. பணியின் பெயர் காப்பாளர் மற்றும் மேற்பார்வையாளர். சம்பளம் மாதம் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய். கல்வி தகுதி பன்னிரண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இரண்டு. பணியின் பெயர் உதவியாளர் பெண்கள் மட்டும். சம்பளம் மாதம் நான்காயிரத்து ஐநூறு ரூபாய். கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மூன்று. பணியின் பெயர் காவலர். சம்பளம் மாதம் நான்காயிரத்து ஐநூறு ரூபாய். கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது.